கொஞ்சம் அமைதியா இருங்க. பேசலாமா? ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்ட பதினாறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான நிர்வாகிகள் மற்றும் செயல் வீரர் வீராங்கனைகள் கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது, நடைபெறுகிறது. அதற்கு கலந்து கொள்ளதான் நான் வந்திருக்கிறேன். வேற எதுவும் இருந்தா கேளுங்க.
இன்னைக்கு சாயந்தரம் வந்து அதிமுகவோட மாவட்ட செயலாளர் கூட்டம் தனித்தனியா வந்து அவர் வீட்டில் நடத்துறாரு. அந்த தேர்தல் இதுல வந்து நாடாளுமன்ற யார் யார் போட்டிடுறாங்கன்னு பட்டியல் கேட்டிருக்காரு.
அதாவது யாரெல்லாம் தவழ்ந்து வந்தவங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான கூட்டமா இருக்கும். வேற என்ன சொல்ல முடியும் அவங்க கூட்டம்?
சார், இப்ப நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி சார் போயிட்டு இருக்கு?
அதான் சொன்ன பேசுறப்ப, இந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு நல்ல கூட்டணியில இடம்பெறும். பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற பணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சிறப்பாக செயல்படும்.
சார், பிஜேபி இருந்து யார எந்தெந்த தலைவர்லாம் உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க? நீங்க யார?
இல்ல இல்ல நீங்க உங்களுக்கு நான் எந்தெந்த கட்சியோட பேசிட்டு இருக்கேங்கிறது இப்ப சொல்றது அவ்வளவு நாகரிகமாக இருக்காது. எங்களுடைய எல்லா பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சு ஒரு முடிவுக்கு வந்த பிறகு உங்கள்கிட்ட நானே
எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்த போது சிறுபான்மை மக்களை கண்டுகொள்ளாம இப்ப வந்து பேசுறாரு எப்படி?
பழனிசாமி இப்படிதான் எல்லாரும் ஏமாத்தியே பொழைப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி பொழைச்சு வந்தாரு. தவழ்ந்து தவழ்ந்து வந்தேன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. அங்க போய் எஸ்டிபிஐ கூட்டத்திலேயே சிறு எப்படி வன்னிய மக்களுக்கு பத்தரை சதவீதம்னு முடியாத ஒண்ணு சும்மா ஜீவோ ஒண்டிய பேப்பர்ல கையெழுத்து போட்டாரோ, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு செய்ய முடியுங்கிறது தெரிந்தும் வேணுங்கன்னு அன்னைக்கு ஏமாத்த பார்த்தார். தான் ஒரு தொகுதியில ஜெயிக்கணுங்கிறதுக்காக செய்த சதி. அதை வன்னிய பெருங்குடி மக்களும் புரிஞ்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சிறுபான்மை மக்கள் ஒன்றும் இழுத்த வாயர்கள் இல்ல, ஏமாளிகள் இல்ல. பழனிசாமி போடுற வேஷம்லாம் அவங்களுக்கு தெரியும். இந்த தேர்தலில் பழனிசாமிக்கு தக்க பாடம் சிறுபான்மை மக்கள் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அவரது துரோகத்திற்கான தண்டனையை வழங்குவார்கள்.
சார், இப்ப சிறுபான்மை கட்சியை சேர்ந்த தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் அதிமுக பாஜக கள்ள உறவுல தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஏங்க, நான் இல்ல இல்ல நம்ம அதே மாதிரி வார்த்தைகள் எல்லாம் நம்ம யூஸ் பண்ற பழக்கம் நமக்கு கிடையாது.
நீங்க தொடர்ந்து பாஜக
பழனிசாமி ஒரு ஏமாற்று பேர் வெளிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பதவிக்காக அதிகாரத்திற்காக அவர் காலையும் பிடிப்பார், கழுத்தையும் பிடிப்பாருங்கிறது தெரியும். அவர் ஆட்சி பொறுப்புக்கு வர காரணமாக இருந்தவர்களுக்கு முதுகுல குத்தினாரு. அதே மாதிரி ஆட்சியை தொடர இருந்தவர்களுக்கு முதுகுல குத்தினாரு. இன்றைக்கு எல்லாவற்றுக்கும் மேல அவர்களை இத்தனை நாள் பாதுகாத்தவர்களுக்கு முதுகில் குத்துற வேலையில இறங்கியிருக்காருங்கிறது தெரியும். அதனால தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் இழிச்சவாயர்கள் இல்ல. ஏதோ அங்க உள்ள தொண்டர்கள் இரட்டையில இருப்பதற்காக இது தலைவர் கட்சி அம்மா கட்சின்னு ஒட்டிக்கிட்டு இருக்கவங்களும் அங்க இருக்கிறவங்களும் உண்மை தெரியுது. பணத்திற்காக, பணபலத்துக்காக, பண தேவைகளுக்காக ஒட்டி கொண்டிருப்பவர்களும் பழனிசாமி செல்கிற பாதை எவ்வளவு ஆபத்தானதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அது நெல்லிக்காய் கூட்டம் போல் செதறுகின்ற காலம் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு வரும் என்கிறத எல்லோருடைய கணிப்பும்.
சார், இப்போ தமிழகத்துல
கொடநாடு வழக்கு வந்து எப்படி பாக்குறீங்க? கொடநாடு வழக்கு கொடநாடு வழக்குல
கொடநாடு கொள்ளை கொலை மற்றும் கொள்ளைக்கு சம்பந்தமானவர்கள் யார் என்று மக்கள் எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து தமிழ்நாடு அரசாங்கம், காவல்துறை சரியாக அதை உருவு செய்து அவர்களுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும்.
சார் தமிழகத்துல இரண்டு நாட்கள் தொழில் முதலீடு மாநாடு நடந்திருக்கு. இது வந்து சாதனையின் மைல்கல் அப்படின்னு சொல்லி முதல்வர் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
முதல்வர் வந்து தேர்தல் வாக்குறுதி ஐநூறு வாக்குறுதி மேல சொல்லிட்டு அதை அதை சொல்லி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தது ஒரு சாதனை. அதை ஏமாத்தாம அதை நிறைவேற்றாம மூணு வருஷம் ஏமாத்திட்டு வார்த்தை ஜாலத்துல ஓட்டுறது ஒரு சாதனை. தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் அறிவித்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றால் வருங்காலத்தில் திமுக பெரும் பின்னடைவை சந்திக்குங்கிறது அவருக்கு தெரியும். அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் அவர் டிராமா எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளவுதான்.
இந்தியா கூட்டணி வந்து மிகப்பெரிய பலம் வாய்ந்த கூட்டணியா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர் உட்பட அந்த கூட்டணியில இருக்க தலைவர்கள் எல்லாருமே பிரகடனப்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி உங்களுடைய கூட்டணியை வந்து
அதாவது எந்த கூட்டணியா இருந்தாலும் மக்கள் தான் வெற்றி பெற செய்யணும். பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் மக்கள் யாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
பொங்கல் பரிசு வந்து மாதம்
பொங்கல் பரிசு,
ஆயிரம் ரூபாய், மாசம் ஆயிரம் ரூபாய்
அதாவது இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப எல்லாருக்கும் ரேஷன் அட்டைக்கெல்லாம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னாரு. இப்பொழுது அவர் சொன்னதை அவர் நிறைவேற்றணும். குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் அவர்கள் ஏற்கனவே அம்மா காலத்துல எல்லாம் பொங்கல் தொகுப்புலாம் யாருக்கு கொடுப்பாங்களோ அத்தனை பேருக்கும் கொடுப்பதுதான் நியாயமாக இருக்கும்.
ஏற்கனவே சொன்னேன், கூட்டணி பற்றி ஒரு முடிவுக்கு வந்தது நானே உங்கள்கிட்ட சொல்றேன்.
ஓபிஎஸ் வந்து சில ரகசியத்தை சொன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து திகார் ஜெயிலுக்கு போவார். அந்த ரகசியம் என்ன?
அவர் தானே சொல்றாரு ரகசியம், அது அவருக்கு பழனிசாமிக்கு தெரிஞ்சது தானே.
நீங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி அமைக்க போறீங்க, கொள்கை ரீதியான கூட்டணி தான் சார்.
நாங்க ரெண்டு பேரும் நண்பர்கள், ரெண்டு பேரும் ஒன்னா அரசியல்ல பயணிக்கணும் முடிவு பண்ணியிருக்கோம். பட் இந்த ரகசியத்தை அவரா சொல்லாம நானா கேட்டா நல்லா இருக்காதுல்ல. என்கிட்ட சொன்னாருன்னா நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அம்மாவுடைய உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில இணைவது தான் அம்மாவுடைய தொண்டர்களுக்கு வெற்றியை தருங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு. அதில் வருகின்ற அனைவருமே ஒன்றிணைந்து வருகின்ற தேர்தலில் செயல்படுவோம். வருங்காலத்தில் எல்லா தேர்தலும்
சார், ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து ஆதரிப்பீங்களா சார்? ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து ஆதரிப்பீங்களா சார்?
பிராக்டிக்கலா அது முடியுமான்னு தெரியல. அது மாதிரி ஒரு நிலை வந்து அந்த நேரத்தில் அதை பத்தி பேசிக்குவோம்.
போக்குவரத்து தொழிலாளர்கள் நேற்றிலிருந்தே வேலை நிறுத்தம் பண்ணிருக்காங்க.
அதான் இந்த நேரத்துல பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் இன்னைக்கு எதுக்கெல்லாம் போராடுறாங்க? தேர்தல் வாக்குறுதியில திமுக தலைவர் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கன்னு கேட்கிறாரு. அவங்களை ஏமாற்றி வர்றாங்க. இதுல என்னன்னா பொதுமக்கள் பண்டிகை காலத்துல பொங்கல் காலத்துல பெரும் அவதிக்கு உள்ளாவார்கள். அதனால அரசாங்கம் உடனடியாக போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை இதே திமுக தனது வாக்குறுதியில தேர்தல் வாக்குறுதியில ஒத்துக்கொண்ட நிறைவேற்றி தருவதாக ஒத்துக்கொண்ட வாக்குறுதிகள் அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம்.
சார், அது ஆல்ரெடி ரெண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறதாவும், அதை கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலேயே வந்து நிறைவேற்றாத திட்டங்களை வந்து இன்னைக்கு அதிமுக கூட வந்து சேர்ந்து வந்து தொழிற்சங்கங்கள் போராடுதுன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல அது எல்லாம் ரைட்டு சார். இவங்க தேர்தல் நேரத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்களா வாக்குறுதி, அதுபடி அவர்கள் தேர்தல் வாக்குறுதிப்படி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றி தர வேண்டும் தான் கேட்கிறார். ஏன்னா அதிமுக தான் ஆட்சியிலே இல்லையே, மக்கள் தான் அவங்களை ஆட்சியை விட்டு ஆட்சியில இருந்து எடுத்துட்டாங்களே. அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
அரசியல் அரசியலுக்காக பண்றாங்க அமைச்சர் சொல்றாங்க.
யாரு
அமைச்சர் சொல்றாங்க சார், சிவசங்கர் அமைச்சர் அரசியலுக்காக பண்றாங்க.
இவங்க தான் அரசியல் பண்றாங்க, மக்களை ஏமாற்றுகிறார்கள். தேர்தல் வேற ஒண்ணும் கேட்கல. ஐநூறுக்கு மேல வாக்குறுதி சொன்னீங்களே ஐயா, அதெல்லாம் நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்கிறாங்க.
பாஜகவோட கூட்டணி வைக்க போறதுன்னு சொல்றீங்க. இப்ப தமிழகத்துல பாஜகவோட
என்ன என்ன சொல்றாங்க
கூட்டணி அமைப்போம்.
அப்படின்னு நான் சொன்னா எந்த சில கட்சிகளோட தான் சொல்றேன். நீங்களா இன்டர்பிரேட் பண்றதுங்களா? தயவு செய்து நான் பொறு இல்ல இல்ல சில கட்சிகளுடன் பேசிக் கொண்டிருக்கிறோம். கூட்டணி உறுதியான பிறகு சொல்கிறேன்னு சொல்ல. இன்னொன்னு நான் சொல்லியிருக்கேன், எங்களுக்கு கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணி ஒரு கால், ஏன்னா எதுலயுமே வந்து ரெண்டு சைடும் பார்க்கணும். அமையவில்லை என்றால் தனியாக போட்டியிடுவதற்கு தயாராக இருக்குன்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன்.
இந்த முறை வந்து பிரதமர் சொல்லி நம்ம தேர்தல்
கூட்டணி வைக்கணுங்கிறது தான் எங்களுடைய முயற்சி. அதுல அதுக்காக தான் நாங்க வந்து கூட்டணி பேசிட்டு இருக்கோங்க. எல்லாம் வந்து ஒரு உங்களுக்கு கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும், தெரிஞ்சு சொல்றோம். இதுக்கு மேல என்ன நீங்க வாங்க முடியாது. சரி, வர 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 வர.
நாலு மாசமா
இல்லைங்க, செந்தில் பாலாஜி எனக்கு நல்ல பழைய நண்பர். அம்மா காலத்திலேருந்து எனக்கு தெரிந்தவர். எங்கள் இயக்கத்துல எங்களோட சேர்ந்து பயணித்தவர். இன்றைக்கு கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. அது மாதிரி பாவம் அவர் இன்றைக்கு சிறைச்சாலையில இருக்கிறது. அவரு கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வரப்ப அவரை பாக்குறப்ப ஒரு நண்பரா தனிப்பட்ட முறை எனக்கு வருத்தமா இருக்கு. பட் கூடா நட்பு கேடாய் முடியுங்கிறதுக்கு உதாரணமாக பாவம் அவர் பலிக்கடா இருக்காரு. அவர் நல்ல உடல் நலத்தோட வெளியில வரணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள், எங்களுடைய பிரார்த்தனை.
நீங்களும் ஓபிஎஸ் இணைந்து செயல்படுவீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி சமயத்துல ஓபிஎஸ் வந்து நாங்க பாஜக கூட்டணி ஆதரிக்கிறோம், மோடி தான் மூன்றாவது அணியா பிரதமரா வரணும்னு இருக்காரு. அந்த மாதிரி சமயத்துல நீங்க
இல்ல சார், ஓபிஎஸ் நானும் இணைந்து அரசியல் ரீதியாக செயல்படுவோம்னு தான் நான் பலமுறை சொல்லிட்டு இருக்கேன். அவர் ஒரு கருத்தை சொல்றாரு, எல்லாம் முடிவுக்கு வந்தது உங்களுக்கு தெரிய போகுது. ஏன் அவசரப்படுறீங்க? நான் சொல்றேன், அவங்க பொறுமையா இருக்கும் சார்.
தமிழ்நாட்டுல சார் தமிழ்நாட்டுல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கூட்டணி அமையுமா? எப்படி தலைமை?
எங்களுடைய உயரம் எங்களுக்கு தெரியும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அணிலை போல் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற பணியில செயல்படும் நான் பல முறை சொல்லியிருக்கேன்.
உண்மையான தொண்டர்கள் வந்து ஏற்கனவே
இல்ல, நாங்க ஜனநாயக ரீதியாக மக்கள் மன்றத்தில் வெற்றி பெற்றால்தான் அங்க தொண்டர்களை எல்லாம் கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற அந்த சுயநலவாதிகள் இருந்து அவர்களை மீட்டெடுக்க முடியும். எங்களை ப்ரூவ் பண்ணதுன்னா ரெட்டையில இருக்கேன்னு அங்க அப்பாவிகளாக இருக்கின்ற தொண்டர்களை நாங்கள் உண்மை நிலையை உயர்த்தி உணர்த்தி அவர்களை எங்களோட மீட்டெடுக்க முடியும். சரி சரி.